நிர்பந்த கூட்டணிக்கு மக்கள் பாடம் புகட்டுவார்கள் என தவெக தலைவர் விஜய் தெரிவித்திருக்கிறார். மக்களால் நிராகரிக்கப்பட்ட நேரடி நிர்பந்த கூட்டு கணக்குகளுக்கு மக்கள் பாடம் புகட்டுவர் என தவெக தலைவர் விஜய் தெரிவித்திருக்கிறார். அது குறித்தான அந்த அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். மக்களால் நிராகரிக்கப்பட்ட நேரடி நிர்பந்த கூட்டு கணக்குகளுக்கு மக்கள் பாடம் புகட்டுவர் என தவெக தலைவர் விஜய் தெரிவித்திருக்கிறார். அதனை அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். நிர்பந்த கூட்டணிக்கு மக்கள் பாடம் புகட்டுவர் என தவெக தலைவர் விஜய் தெரிவித்திருக்கிறார். நேற்று அதிமுக பாஜக கூட்டணி உறுதியான நிலையில் தற்போது மக்களால் நிராகரிக்கப்பட்ட நேரடி நிர்பந்த கூட்டு கணக்குகளுக்கு மக்கள் பாடம் புகட்டுவர் என தவெக தலைவர் விஜய் தெரிவித்திருக்கிறார். நேற்று பாஜக அதிமுக கூட்டணி உறுதி என உள்துறை அமைச்சர் அமித்ஷா தெரிவித்திருந்த நிலையில் இன்று அதற்கு கண்டனம் தெரிவிக்கும் விதமாக மக்களால் நிராகரிக்கப்பட்ட நேரடி கூட்டணிக்கு விஜய் விமர்சனம் செய்திருக்கிறார். மக்களால் நிராகரிக்கப்பட்ட நேரடி நிர்பந்த கூட்டு கணக்குகளுக்கு மக்கள் பாடம் புகட்டுவர் எனவும் தவெக தலைவர் விஜய் தெரிவித்திருக்கிறார். அதிமுக பாஜக கூட்டணி குறித்து விஜய் விமர்சனம் செய்திருக்கிறார். நேற்று அதிமுக பாஜக கூட்டணி உறுதி செய்யப்பட்டதை தொடர்ந்து இன்று மக்களால் நிராகரிக்கப்பட்ட நேரடி நிர்பந்த கூட்டு கணக்குகளுக்கு மக்கள் தகுந்த பாடம் புகட்டுவர் என தவெக தலைவர் விஜய் அதற்கு விமர்சனம் தெரிவிக்கும் விதமாக அறிக்கை வெளியிட்டிருக்கிறார். அதிமுக பாஜக கூட்டணி நேற்று உறுதி செய்யப்பட்ட நிலையில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அதனை உறுதி செய்த நிலையில் அதற்கு விமர்சனம் செய்து இருக்கிறார் தவெக தலைவர் விஜய். இது பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் நந்தினி விவரிக்க கேட்கலாம். வணக்கம் நந்தினி. நேற்று பாஜக அதிமுக கூட்டணி உறுதி செய்யப்பட்ட நிலையில் இன்று விஜய் விமர்சனம் செய்திருக்கிறார். அவருடைய விமர்சனத்தில் என்னென்ன விஷயங்கள் எல்லாம் பதிவிட்டிருக்கிறார்?
வணக்கம். அதிமுக பாஜக கூட்டணி நேற்று உறுதியாகி இருக்கக்கூடிய நிலையில் அதற்கு விமர்சிக்கும் வகையில் தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். அந்த அறிக்கையில் மக்கள் விரோத மறைமுக கூட்டு கணக்குகளுக்கும் மக்களால் நிராகரிக்கப்பட்ட நேரடி நிர்பந்த கூட்டு கணக்குகளுக்கும் தமிழக மக்கள் 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் தகுந்த பாடம் புகட்டி விரட்டியடித்து தூக்கி எறிய போவது உறுதி என தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் தெரிவித்திருப்பது குறிப்பிடத்தக்கது. குறிப்பாக திமுகவை மறைமுக கூட்டாளியாக ஏற்கனவே தயார் செய்துவிட்ட நிலையில் தன்னுடைய பழைய பங்காளியான அதிமுகவை பகிரங்க கூட்டாளியாக பாஜக மீண்டும் கைப்பிடித்துள்ளது ஒன்றும் ஆகப்பெரிய ஆச்சரியம் இல்லை எனவும் அவர் தெரிவித்திருக்கிறார். பிளவுவாத சக்திகளுக்கு சாமரம் வீசிய காரணத்தினாலேயே ஏற்கனவே 3 முறை தமிழ்நாட்டு மக்களால் நிராகரிக்கப்பட்ட நிர்பந்த கூட்டே இப்போது ஏற்பட்டுள்ளது என்பது சொல்லித்தான் மக்களுக்கு தெரிய வேண்டும் என்பதல்ல என கூறிய அவர், 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல் களத்தில் நாங்கள் தான் திமுகவிற்கு எதிரான ஒரே அணி என்று பாஜகவும் தாங்கள் தான் பாஜகவிற்கு எதிரான அணி என்று திமுகவும் முழக்கமிட்டு ஒரு நாடகத்தை நடத்துவார்கள் எனவும் தமிழ்நாட்டு மக்கள் விழித்துக் கொண்டு விட்டதாகவும் இனி திமுகவும் பாஜகவும் எத்தனைய வேடங்களை பூண்டு நாடகங்களையும் நடத்த இயலாது எனவும் அவர் தெரிவித்திருக்கிறார். பிளவுவாத பாஜக மற்றும் மக்கள் விரோத திமுகவின் பகல் கனவு மற்றும் கபட நாடகமான மறைமுக கூட்டு கணக்குகளுக்கும் மக்களால் நிராகரிக்கப்பட்ட நேரடி நிர்பந்த கூட்டு கணக்குகளுக்கும் தமிழ்நாட்டு மக்கள் 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் தகுந்த பாடம் புகட்டி விரட்டி அடித்து தூக்கி எறிய போவது உறுதி என கூறிய அவர், அதே நேரம் நம்மை உரிய இடத்தில் நோக்கி அழைத்து சென்று உயரிய மக்களாட்சி அங்கீகாரத்தை வழங்கப் போவது என்பதையும் உறுதியாக தெரிவித்துக் கொள்வதாகவும் தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் அறிக்கை வெளியிட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.
நந்தினி, திமுகவை மறைமுக கூட்டணி எனவும் அதிமுக பகிரங்க கூட்டணி எனவும் விமர்சித்திருக்கிறார் தவெக தலைவர் விஜய். இது அந்த கட்சியினிடையே எந்த அளவுக்கான அதிர்வலை ஏற்படுத்தக்கூடும்?
நிச்சயமாக தொடர்ச்சியாக தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜயை பொறுத்தவரையில் திமுக மற்றும் பாஜகவை தொடர்ச்சியாக விமர்சனம் செய்து வருகிறார். அது மட்டுமல்லாமல் பார்த்தோம் என்றால் 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் திமுக தவெக என்ற அந்த கூட்டணி தான் திமுக மற்றும் தவெக இடையே மட்டுமே அந்த போட்டி இருக்கும் எனவும் ஏற்கனவே விஜய் தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் பார்த்தோம் என்றால் தற்போது நேற்றைய தினம் அதிமுக மற்றும் பாஜக இடையேயான கூட்டணி என்பது உறுதி செய்யப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் இந்த கூட்டணி தொடர்பாக மக்களுக்கு உரியதாக தெரியும் எனவும், அது மட்டுமல்லாமல் மக்களால் நிராகரிக்கப்பட்ட நேரடி நிர்பந்த கூட்டு கணக்குகளுக்கும் தமிழக மக்களை பொறுத்தவரையில் 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் தகுந்த பாடம் புகட்டுவார்கள் எனவும் விஜய் விமர்சித்திருக்கிறார். ஏற்கனவே அதிமுக பாஜக கூட்டணி இருந்த நிலையில் ஏற்கனவே பல தேர்தல்களில் தோல்வியை சந்தித்திருக்கிறது. இந்த நிலையில் தான் நேற்று மீண்டும் அந்த கூட்டணி என்பது உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. 2026ஆம் ஆண்டு எடப்பாடி பழனிசாமி தலைமையில் தான் தேர்தலை சந்திக்கும் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. நிலையில்தான் தொடர்ச்சியாக விமர்சனங்கள் எழுந்து வருகின்றன. ஏனெனில் ஏற்கனவே அதிமுகவை பொறுத்தவரையில் பாஜகவுடன் கூட்டணி அமைக்க மாட்டோம் என உறுதிபட தெரிவித்திருந்தனர். ஆனால் தற்போது 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் அதிமுக பாஜக கூட்டணி உறுதி செய்யப்பட்டிருக்கக்கூடிய நிலையில்தான் தொடர்ச்சியாக அரசியல் கட்சி தலைவர்கள் விமர்சித்து வருகின்றனர். அந்த வகையில் தான் தற்போது விஜயும் தன்னுடைய கண்டனம் மற்றும் விமர்சனங்களை முன்வைத்திருக்கிறார். வரக்கூடிய 2026ஆம் ஆண்டு தேர்தலை பொறுத்தவரையில் மக்கள் இதற்கு நிச்சயமாக பாடம் புகட்டி விரட்டி அடிப்பார்கள் எனவும் அவர் தெரிவித்திருக்கிறார். அது
விவரங்களுக்கு நன்றி நந்தினி.